தேனி உழவர் சந்தை அருகே வசந்தம் மஹாலில் 24ஆம் தேதி காலை 10 மணி முதல் மாலை 3:30 மணி வரை சமையல் ராணி 2025க்கான சமையல் போட்டி நடைபெற்றது. தேனி உழவர் சந்தை அருகே உள்ள வசந்த மஹாலில் SMJ ஈவன்ட்ஸ் மற்றும் தேனி வைகை அரிமா சங்கம் இணைந்து தேனி சமையல் ராணி 2025க்கான சமையல் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் 50க்கும் மேற்பட்ட இல்லத்தரசிகள் கலந்து கொண்டனர். 3 சுற்றுகளாக நடைபெற்றது. சிறுதானியங்கள் மட்டுமே கொண்டு சமைக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் போட்டி நடத்தப்பட்டது. இந்த போட்டிக்கு SMJ events Samuel ராஜா தலைமை வகிக்க, SMJ events Mahendra Pandi மற்றும் ஜமுனா உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, தேனி வைகை அரிமா சங்க தலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஸ்ரீதர், பொருளாளர் கணேசன் மற்றும் அன்னம்மாள் கேட்டரிங் இன்ஸ்டிடியூஷன் துறை தலைவர் சுரேஷ்குமார் உள்ளிட்டோர் போட்டியில் பங்கு பெற்ற நபர்கள் சமைத்த உணவை பரிசோதனை மேற்கொண்டு வெற்றி பெற்றவர்களை நிர்ணயித்தனர். அதன் அடிப்படையில் சிறுதானிய உணவை சமைத்த வீரபாண்டியைச் சேர்ந்த சுகன்யா தேனி சமையல் ராணி 2025 பட்டத்தை வென்றார். இரண்டாம் இடத்தை தேனி நகரைச் சேர்ந்த பாக்கியலட்சுமியும், மூன்றாம் இடத்தை கம்பத்தைச் சேர்ந்த காயத்ரி தேவியும் வெற்றி பெற்றனர். வெற்றி பெற்ற அனைவருக்கும் சான்றிதழ் மற்றும் கேடயங்கள் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. மேலும் போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.